ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாளைக்கு, அதாவது 9/8/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வருஷம் கருட பஞ்சமி வருது. இந்த கருட பஞ்சமியில் கருடனை நம்ம போய் சேவிச்சா என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னா, அதாவது பெருமாளுக்கு கருட பகவான் வாகனமாக இருக்கார். அதனால் அரிவாகனாய அப்படின்றது வேதம். பெருமாள் கோயில்களில் போனோம் அப்படின்னா எதிர பெருமாளுக்கு எதிரே இப்படி கை கூப்பிட்டு சேவிச்சா மாதிரி, பெருமாளை சேவிச்சா மாதிரி இருப்பார். அவரை சேவிச்சுட்டு தான் உள்ளே போய் பெருமாளையே பார்க்கணுமா, அவருடைய அனுகிரகத்தை வாங்கிட்டு தான் உள்ளே போய் பெருமாளையே பார்க்கணும். இந்த கருட பஞ்சமி நாளைக்கு அவருடைய பர்த்டே ஜெயந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருட பஞ்சமி, கருட பகவானுக்கு உண்டான பஞ்சமி திதி, அவர் பிறந்த நாள் நாளைக்கு. நாளைக்கு அவரை போய் பெருமாள் கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த கருட பகவானை சேர்ச்சி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா வண்டி வாகனங்களால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை நீக்குவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா பத்திரமா வீடு திரும்பி வரணும். யார் போனாலும், நம்ம வீட்டிலேருந்து யார் போனாலும் அவெல்லாம் பத்திரமா சேஃப்டியாக வேலைக்கு போயிட்டு வரணும், வேறு எங்கேயோ போயிட்டு வருவா, பத்திரமா வீட்டுக்கு வரணும். இன்றைக்கி வண்டி வாகனங்களால் நிறைய விபத்துக்கள் ஏற்படுறது. அந்த விபத்துக்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா நாளைக்கு அந்த கருட பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வண்டி சாவி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர் பாதத்தில் வச்சு முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிங்க, இல்லை அவர் பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி வாங்கிக்கிங்க, பிரார்த்தனை பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த வண்டி வாகனங்களாலே ஏற்படக்கூடிய விபத்துக்கள் நீங்கிறது. அதே மாதிரி பெருமாள் கோயில்களில் உற்சவங்கள் நடந்தது அப்படின்னா இந்த 10 நாள் உற்சவத்தில் இன்றைக்கி கருட சேவையாச்சே வாங்க சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊரே திரண்டு வரும். ஏன் அந்த கருட சேவைக்கு மட்டும் அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, அந்த கருட பகவானை பெருமாள் மேலே கருடன் இருக்கும்போது அந்த கருடனை சேவிச்சோம் அப்படின்னா எல்லா தோஷங்களும் நீங்கிறது தான். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கண்ணுக்கு தெரியாத கலியில் ஏற்படக்கூடிய இந்த கலி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலிகாலத்தில் ஏற்படக்கூடிய கலி தோஷம், இது எல்லாமே அந்த பெருமாளை கருட சேவையில் சேவிச்சோம் அப்படின்னா நீங்கிறது. அதனால தான் கருட சேவைக்கு அவ்வளோ விசேஷம், அவ்வளோ மகிமை வாய்ந்த அந்த கருடனை நாளைக்கு போய் பிரார்த்தனை பண்ணிங்க. மூணாவதாக நம்ம வீட்டில் கெட்ட கனவு வருது, நைட்டில் படுக்கும்போது சரியாக தூக்கம் வரல, திடீர்னு எழுந்துக்கிறோம், யாரோ துர்மரணங்கள் ஏற்படுற மாதிரி ஏதோ சில கெட்ட கனவுகள் வருது அப்படின்னா ராத்திரியில் படுக்கும்போது கை காலெல்லாம் அலம்பிட்டு வாய் கூப்பிடிச்சிட்டு படுக்கையில் உட்காந்து அந்த கருட பகவான் நினச்சிட்டு ஓம் அரிவாகனாய நமக அப்படின்னு சொல்லி 21 முறை ஜபம் பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா அந்த கெட்ட கனவு, அந்த கெட்ட குணம்லாம் வராது. நம்ம வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படாமல் கூட தடுக்கும். இந்த கருட பகவானை டெய்லி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படாது. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த அந்த கருட ஜெயந்தி, கருட பகவானுக்கு நாளைக்கு ஜெயந்தி. எல்லாரும் போய் கருடனை பிரார்த்தனை பண்ணிட்டு வண்டி வாகனங்களால் விபத்து ஏற்படக்கூடாது, கெட்ட கனவு வரக்கூடாது, கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் கருட வாகனாய நமக அப்படின்னு சொல்லி பெருமாளை சேவிக்கிறோம் இல்லையா, அந்த கருடனுக்கு தான் வாகனமாக இருக்கார் பெருமாளுக்கு. நம்ம சேவிக்க வேண்டியது ஓம் அரிவாகனாய நமக என்பதாக நாளைக்கு பிரார்த்தனை பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.